வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம மேச ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டோட பிப்ரவரி மாத பலன்கள் எப்படிங்கிறத பார்க்கலாமா? உங்களுக்கு வந்து இந்த பிப்ரவரி மாதத்துல வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான் யார் அப்படின்னா இரண்டாம் அதிபதி அவர் தான், ஏழாம் அதிபதி அவர் தான். அவர் தான் lord of two and lord of seven. அப்ப அவர் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடம்னா டுவெல்த் ஹவுஸ்ல இருக்கிறார். அங்க ஆல்ரெடி வந்து ராகு பகவானோட இருக்கிறார். ராகு பகவான் அங்க ஆல்ரெடி இருக்கிறாரு. அவரோட வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான் சேர்ந்து இருக்கிறார். இதனால நான் மேசராசி அன்பர்களுக்கு முக்கியமா இந்த பிப்ரவரி மாதத்துல என்ன சொல்ல வரேன்னா, இந்த வீண் விரயங்கள், தேவையில்லாம செலவுகள் நிறைய ஏற்பட போகுது அப்படிங்கறதா உண்மை இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும். சோ அப்ப அதுல இருந்து நீங்க எப்படி ரெடி ஆயிக்கணும், எப்படி கம்மி பண்ணணும், எப்படி குறைக்கிறது அப்படிங்கறத பாத்துக்கோங்க. ஏன்னா தேவையில்லாம வீண் விரயங்கள் வரப்போகுது அப்படின்னா அதுக்கு நீங்க ஆல்ரெடி ஏதோ ஒரு பேக்கப் பிளான் எடுத்து வச்சுக்கலாம்ல. அதனாலதான் நான் இப்பவே சொல்றேன். சோ அப்ப நீங்க வந்து ரெடியா இருந்துக்கோங்க. தேவையில்லாத ஏதோ ஒரு விரயம் வரப்போகுது, அதை எப்படி கட் பண்றது, அதை எப்படி குறைக்கிறது அப்படிங்கறத பாத்துக்கிட்டாவே ஓகே. ஏன்னா இதுதான் பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதி அப்படிங்கிறது சுக்கிர பகவான், அவர் தான் வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா இருக்கிறார். அவர் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போறதுனால தேவையில்லாத விரயங்களா போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லாம ராகு பகவானோட சேர்ந்து இருக்கிறார். இதனால ஒரு சின்ன விரயமா இருந்தாலும் அது செலவு செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய செலவாகும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதனாலதான் நான் சொல்றேன். ஸோ அப்ப நீங்க கொஞ்சம் விரயத்தை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கறத முதல்ல ப்ரீ பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல வந்து யோசனை பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இப்போ வந்து முதல்ல வேலை தொழில்ல எப்படி இருக்குன்னு பாத்துக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. உங்களுக்கு சனி பகவான் தான் பத்தாம் அதிபதி அவர் தான், பதினொன்றாம் அதிபதி அவர் தான். அவர் வந்து பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கிறார், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. சோ இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, வேலை தொழில பிரைவேட் செக்டர்ல இருக்கிற நபர்களுக்குன்னு முதல் பாத்துக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும், இந்த அலைச்சல் அதிகமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கும், நிறைய உங்களுக்கு பொறுப்புகள் வரும். அதெல்லாம் எனக்கு முதலே தெரியும், வேற ஏதாவது நல்ல விஷயங்கள் சொல்லுங்க அப்படின்னு தான் யோசிப்பீங்க. பட் என்னன்னா இன்னும் கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும், கொஞ்சம் சேலஞ்சிங்கான பீரியட் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆல்ரெடி நம்ம நிறைய டைம் சொன்னதுதான், ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. இதை கண்டு பயப்படாத தேவையில்லை. நீங்க உங்களோட வேலையை உங்களோட கடமையை கரெக்டா செஞ்சீங்கன்னா எதை பத்தி யாரை கண்டு பயப்படவே தேவையில்லை. ஸோ இந்த ஏழரை சனியெல்லாம் எதுவும் பெருசா பாதிக்காது. நீங்க கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. யார் வந்து குற்றவாளி அவங்க தான் வந்து போலீஸை கண்டு பயப்படணும். நம்மளுக்கு எது நம்மளுக்கு என்ன? ஏன்னா மேசராசி அப்படின்னாவே வந்து அந்த கோபம் அதிகமா இருக்கும், நேர்மை அதிகமா இருக்கும். இதனால நம்மளுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அப்போ பிரைவேட் செக்டர்ல இருக்கிற நபர்களுக்கு நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். உங்க ஹெல்த்தையும் டேக் கேர் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு அந்த ஒர்க்கையும் கான்சென்ட்ரேட் பண்றது ரொம்ப நல்லது. இந்த ப்ரொமோஷன் இது எல்லாத்துக்கும் வெயிட் பண்ற நபர்கள் வந்து அதுவுமே கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து வந்து பிசினஸ் செய்யற நபர்களா இருந்தா, தொழில் செஞ்சுட்டு இருக்கிற எனக்கு எப்படின்னு சொல்லுங்க பிப்ரவரி மாதம் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா வந்து இந்த பிப்ரவரி மாதத்துல நீங்க பெருசா ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அதாவது திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல வீண் விரயங்கள் ஏதாச்சும் வரும் அப்படின்னே சொல்லலாம். சோ அந்த விரயத்தை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. நான் அதான் ஆல்ரெடி முதல்ல சொல்லியிருக்கேன். சோ அப்போ உங்க தொழில வந்து ஏதோ ஒரு விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு ஏதோ ஒரு ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அதுல நிறைய விரயமாகும் அப்படின்னு சொல்றேன். சோ கொஞ்சம் பொறுத்து ஒரு விஷயத்த பண்ணுங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதனால நான் சொல்றேன். அடுத்து அரசாங்க ஊழியர்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கு மேசராசி அன்பர்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டாவே வந்து அங்கதான் சூரியன் வந்து உச்சம் அடைவார், செவ்வாய் வந்து ஆட்சி பலம் அடைவார் அப்படின்னே சொல்லலாம். மூலத்திரிகோணம் ஆட்சி பலம் அடைவார். சோ அப்படி இருக்கிற மேசராசி அன்பர்கள் வந்து எப்படி இருக்கலாம்னா பங்க்சுவாலிட்டியா இருப்பீங்க. அந்த உங்ககிட்ட என்ன ஒரு ஒரு பிடிச்ச விஷயம் அப்படின்னா அந்த டைம்ல அந்த நேரத்துக்கு அந்த விஷயத்த பண்ணணும்னா நீங்க தான் பண்ணுவீங்க. இருக்கிற பன்னெண்டு ராசிலேயே வந்து நீங்க மட்டும்தான் வந்து அந்த பங்க்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணுவீங்க. அதை வந்து கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன். ஏன்னா அடுத்து ஏழரை சனி வருது, கொஞ்சம் ரொம்ப அந்த சோம்பேறித்தனமா இருப்பீங்க. ஸோ நான் என்ன சொல்றேன்னா அரசாங்க ஊழியர்களுக்கு உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் அதாவது ஒரு ஓரளவுக்கு எப்படி இருக்கிறீங்களோ அதை கரெக்டா மெயின்டைன் பண்ணுங்க. சின்சியரா இருங்க. ஆல்ரெடி சின்சியரா தான் இருப்பீங்க. சின்சியாரிட்டி, இந்த பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னாவே வந்து மேசராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். அப்ப அரசாங்க ஊழியர்களுக்கு வந்து எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா அந்த உங்களோட விடாமுயற்சி அப்படியே கண்டினியூ பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்றேன், சரிங்களா? அடுத்து வருமானம் பார்த்துக்கிட்டா உங்களுக்கு வந்து வருமானம் செலவு இந்த ரெண்டு ஈக்குவலா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார், உங்களுக்கு சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகம் அடையிறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா குரு பகவான் எங்க இருக்கிறார்? ரிஷபராசியில் இருக்கிறார். அதோட அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். இப்ப சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாரு? மீனராசியில் இருக்கிறார். மீனராசிக்கான அதிபதி யாரு? குரு பகவான். அப்ப இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி குருவோட வீட்டுல சுக்கிரன், சுக்கிரனோட வீட்டுல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால இது பரிவர்த்தனை யோகமா கருதப்படுது. இதனால வந்து உங்களுக்கு என்னதான் செலவு இருந்தாலுமே வந்து வந்தாலுமே வந்து உங்களுக்கு அதுக்கேற்ற வருமானம் அதுக்கேற்ற லாபம் கண்டிப்பா இருக்கும். அந்த செலவை எப்படி டேலி பண்றது அப்படிங்கறத பாத்துக்கோங்க இந்த பிப்ரவரி மாதத்துக்கு. இதை தான் நான் சொல்ல வரேன். அடுத்து குடும்பம், ரிலேஷன்ஷிப், இந்த திருமணம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். ஏழாம் அதிபதி யாரு? அவரும் சுக்கிர பகவான் தான். அவர் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தேவையில்லாத வீண் வாக்குவாதம் உங்களோட வாழ்க்கை துணையோட பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களோட நீங்க வந்து ஆண்களா இருந்தா உங்களோட மனைவி கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, தேவையில்லாம வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. அதே பெண்களா இருந்தாலுமே வந்து அதிகமா கோவப்பட வேண்டாம். இந்த டைம்ல ஏதோ ஒரு விஷயம் பேச போனீங்கன்னா அது பெருசா பிரச்சனை ஆயிரும். ஏன்னா இரண்டாம் அதிபதி யாரு? உங்களுக்கு சுக்கிர பகவான். ராகு பகவானோட சேர்ந்து இருந்துச்சுன்னா ராகுனா எக்ஸ்பான்ஷன், மல்டி மல்டிபிள் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிங்கிறப்போ அது பெருசா ஒரு சின்ன விஷயமா இருக்கும், பேசி பேசி பலூன் மாதிரி பெருசாக்கிடுவாங்க. அதனால பெருசா எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் வந்து பேசாம நீங்க என்ன பண்ணுங்கன்னா அமைதியா நிதானமா பொறுமையா அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணீங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிடலாம். தேவையில்லாம கருத்து வேறுபாடுகள் நிறைய வரும், அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துகிட்டே இருக்கும். சோ அந்த விட்டு கொடுத்து போற மனப்பான்மை இருந்துட்டா ஓகே அப்படின்னு சொல்லிடலாம். அந்த ஃபேமிலியில மட்டும் அதை மட்டும் பாத்துக்கோங்க. அடுத்து திருமணம்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து திருமணத்துல அவசரப்பட வேண்டாம், எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்த கௌத்தம் பண்ண வேண்டாம். இது லைஃப் டைம் கமிட்மெண்டா இருக்கு திருமணம்ங்கிறது. அதனால இந்த ஜென்ரேஷன்ல நிறைய இன்னைக்கு இன்னைக்கு மேரேஜ் நாளைக்கு டைவர்ஸ் வாங்குறாங்க. சோ அப்படி இருக்கிற காலகட்டத்துல வந்து நீங்க கொஞ்சம் பொறுமையா நிதானத்தோட பாக்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா உங்களுக்கு வரன் பாக்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிடலாம். உங்களோட சுய ஜாதகத்துல தசாபுத்தில பர்ஃபெக்டா மேட்ச் ஆச்சுன்னா தாராளமா பண்ணிக்கலாம். அப்படின்னு கொஞ்சம் பொறுமையா பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த டைம்ல நீங்க வரன் பார்க்க போய் நீங்க ஒண்ணு பேசுவீங்க, அந்த பொண்ணு ஒண்ணு பேசும், அதுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா பிரேக்கப் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த கம்யூனிகேஷன் கட் ஆயிடுச்சுன்னா எனக்கு இந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்னு போயிருவீங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால பொறுமையா ஒவ்வொரு ஸ்டெப்பா மூவ் பண்றது ரொம்ப நல்லது. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. இந்த டைம் ஃப்ரேம்ல ஒரு வரன் பாத்தீங்கன்னாலுமே நீங்க ஒண்ணு பேசுவீங்க, நீங்க ஒண்ணு எதிர்பார்ப்பீங்க, அந்த பொண்ணு வேற ஒண்ணு எதிர்பார்க்கும். அதனாலதான் நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? இதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இந்த எஜுகேஷன்ல பாத்துக்கிட்டோம்னா அடுத்து ஏழரை சனி ஆரம்பிக்குது. இந்த காலகட்டத்துல தான் இந்த பப்ளிக் எக்ஸாமினேஷன்ஸ் வரும், நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுவீங்க இந்த மார்ச் ஏப்ரல் மே எல்லாம். ஏன்னா ஏழரை சனி வந்து உங்களுக்கு மார்ச் எண்ட்ல இருந்து ஆரம்பிக்குது. அப்படிங்கிறதுனால மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும்னு பார்த்துட்டோம்னா வந்து நீங்க யோசிப்பீங்க. உங்களோட பேரண்ட்ஸ் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது என் பையன் மேசராசி, நான் என்னதான் பண்றது, என் பொண்ணு மேசராசி, இவங்க எப்படிதான் நல்ல மார்க் எடுத்துருவாங்களா அப்படின்லாம். இந்த ஏழரை சனி கண்ணில் பயப்படவே வேண்டாம். ஆனா ஒரு விஷயத்துல கூடுதலா கவனமோடு இருக்கணும். அது என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா ஏழரை சனி வருது, ஓகே, எக்ஸாமும் நெருங்குது அப்படிங்கிறப்போ வீட்டுல நல்லா சப்போர்ட் பண்ணணும். ஒரு சப்போர்ட் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அதுவே ஒரு ஒரு மனக்குழப்பம் ஆயிரும், ஒரு டிப்ரெஷன் ஆயிரும். அதையும் நீங்க பாத்துக்கோங்க. அடுத்து ஹெல்த்ல கூடுதலா கவனமோடு இருக்கணும். ஏன்னா என்னதான் மாங்கு மாங்குன்னு படிச்சாலும் அந்த டைம்ல ஃபீவர் கோல்டு அப்படின்னு வந்துருச்சுன்னா கரெக்டா வந்து எக்ஸாம் எழுத முடியாம போயிடும். என்னதான் படிச்சாலும் அந்த டைம்ல எழுதுறதுக்கு ஹெல்த் வந்து கரெக்டா ஃபிட்னஸோட இருக்கணும். அதையும் பாத்துக்கோங்க. அப்ப ஹெல்த் கரெக்டா உங்களோட பசங்களோ உங்களோட பொண்ணுங்களோட ஹெல்த்தை கரெக்டா டேக் கேர் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். பரவாயில்ல இந்த எக்ஸாம்ல ஒரு ரெண்டு மார்க் போயிடுச்சா பரவாயில்ல, போனா போயிட்டு போகுது, அடுத்தது பண்ணலாம் அப்படின்னு ஒரு தட்டி விட்டாதான் அவங்க ஒரு மோட்டிவேஷன் ஆவாங்க. இந்த டைம் விட மாட்டேன்ட்டு நீங்க திருப்பி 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 அவங்க திட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு என்னடா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ இந்த வெறுக்கிற மாதிரி போக வேண்டாம், அதை தான் நான் சொல்றேன். அதே மாதிரி கூடுதலா முயற்சி வந்து பல மடங்கு அதிகமா பண்ணணும். ஒரு டைம் வந்து படிச்சுட்டு போய் ஒரு டைம் வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு போய் எழுதுனால வேலைக்கே ஆகாது. ஏன்னா ஏழரை சனி வர்றதுனால நிறைய சோதிப்பார். அப்படின்னா சோதனையான ஒரு காலகட்டத்துல ஒரு எக்ஸாம் எழுத போறீங்கன்னா அது எப்படி சாதனை படைக்கலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா வந்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு சொல்ற மேசராசி அன்பர்களுக்கு, நீங்க ஒரு டைம் முயற்சி பண்ணாம பல டைம் முயற்சி பண்ணுங்க, நிறைய டைம் பிராக்டிஸ் பண்ணுங்க, நிறைய டைம் எழுதி பாருங்க, நிறைய டைம் படிச்சு பாருங்க, நிறைய டைம் ரிவிஷன் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிட்டாவே வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஏன்னா ஒரு பழமொழியே இருக்குல்ல, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சனி பகவான் வந்து உங்களை எதிர்பார்க்கிறாரு, இவன் பல மடங்கு முயற்சி பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த முயற்சி அதிகமா இருக்கணும், உடல்நிலையில நல்லா கூடுதலா கவனமோடு இருக்கணும், அதே மாதிரி பேரண்ட்ஸோட சப்போர்ட் இருக்கணும். இந்த மூணு இருந்துருச்சுனாவே கரெக்டா பண்ணிடலாம், கரெக்டா கிளியர் பண்ணிடலாம். நீங்க எதிர்பார்த்த மாதிரி காலேஜ், நீங்க எதிர்பார்த்த மாதிரி மதிப்பெண் கண்டிப்பா வரும். நீங்க அதை பத்தி கவலையே பட தேவையில்லை. அடுத்து பெண்கள், பெண்களுக்குன்னா நான் சொன்னது ஆல்ரெடி சொன்னதான், தேவையில்லாம அதிகமா கோவப்பட வேண்டாம், விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோங்க. அதே மாதிரி பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. இவங்க எல்லாமே ஒரு ஃபேஸ் தான், வருவாங்க போவாங்க, சில பேர் பேசுவாங்க, சில பேர் பேச மாட்டாங்க. அது எல்லாத்தையுமே நீங்க பெருசா எடுத்துக்காம Okay, life has to move on அப்படிங்கிறது மூவ் ஆன் ஆகிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து தேவையில்லாம செலவுகள் வந்துட்டு தான் இருக்கும். அதை எப்படி ரெடி பண்றது அப்படிங்கிறது நீங்க பாத்துக்கிறது அது உங்களோட கையில தான் இருக்கு. ஏன்னா ஏதோ ஒரு விரயங்கள் வரப்போகுது. பிப்ரவரி பொறுத்த வரைக்குமே வந்து மேசராசி என்பவர்களுக்கு ஏதோ ஒரு விரயம் வருது. அது பெரிய விரயமா ஆகாம இருக்கிறதுக்கு நீங்க அதை சுப விரயமா கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாதகமான ஒரு விரயம், சாதகமா எனக்கு ஒரு பொருள் வாங்கணும், நகை வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இது விரயமா வராது, சுப செலவுகளா வரும். அப்படி நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிட்டேன். அது நீங்க எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, அதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அதையும் நீங்க பாத்துக்கோங்க. அடுத்து வந்து ஹெல்த் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா வந்து கூடுதலா கவனமோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து ஏழரை சனி வரதுனால எல்லாருமே எந்த ஒரு ஏஜ்ல இருந்தாலுமே வந்து ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். ஃபிட்னஸ்னா ஜிம்முக்கு போய் வந்து தம்பிள்ஸ் தூக்க சொல்லல, நான் என்ன சொல்றேன்னா வந்து வீட்டுல ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ், ஒரு மணி நேரம் வாக்கிங் போங்க, மெடிடேஷன் யோகா அரை மணி நேரம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணாவே எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் வராது அப்படின்னே சொல்லிட்டேன். ஸோ பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெருசா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பட் ஏழரை சனி வரதுனால கால் முட்டி சார்ந்த விஷயத்துல இப்பல இருந்தே கொஞ்சம் சில பேர்த்துக்கு ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னு அறிகுறி ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்க தான் கொஞ்சம் கூடுதலா கவனமோடு இருக்கணும். ஏன்னா அடுத்த ஒரு ஒரு வரக்கூடிய ஒரு காலகட்டத்துல வந்து உங்களுக்கு கால் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ப்ராப்ளம் வரும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வந்தாவே இந்த கால் முட்டி விஷயத்துல ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். இப்ப நிறைய பேர்த்துக்கு வந்து கால் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். கால் வலி, முட்டி வலி, இந்த மாதிரி விஷயம் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு என்ன நீங்க பண்ணணும் பரிகாரம்னா, பரிகாரம் ஒண்ணும் இல்லை, எக்ஸசைஸ், மெடிடேஷன், யோகா, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணினாவே ஓகே அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து வந்து அறுபது வயசுக்கு மேல இருக்கிற நபர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து மூன்றாம் சுற்றா வரப்போ உடல்நிலையில கூடுதலா கவனமோடு இருக்கணும். அதை தான் நீங்க பாத்துக்கோங்க. கரெக்டா வந்து ஃபுட் எடுத்துக்கோங்க, கரெக்டா ட்ரீட்மெண்ட் போங்க, கரெக்டா மெடிசின்ஸ் எடுத்துக்கோங்க, கரெக்டா ப்ராப்பரா தூங்குங்க. இதெல்லாம் பண்ணிட்டாவே இந்த பெருசா எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஏதோ ஒரு ப்ராப்ளமா இருந்தாலுமே கரெக்டா அதுக்கேற்ற ஹாஸ்பிட்டல் போய் அது கரெக்டா கியூர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதனால உடல்நிலையில கூடுதலா கவனமோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. வயதுல மூத்தவர்களுக்கு சொல்றேன், எல்லா மேசராசி அன்பர்களுக்கும் சொல்றேன். அது ஒரு என்னோட கைண்டான ரெக்வஸ்ட். யோகா, மெடிடேஷன், இந்த மாதிரி வந்து ஃபிட்னஸ், இந்த மாதிரி ஏதோ ஜிம்முக்கு போங்க. எல்லா மேசராசி அன்பர்களுக்கும் நான் ஒரே ஒரு கைண்டான ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். நான் என்னன்னா, நீங்க ஜிம்முக்கு முடிஞ்சா போங்க, ஜிம்முக்கு போய் ஜாயின் பண்ணுங்க, நல்லா வந்து ஹெல்த்தை கரெக்டா மானிட்டர் பண்ணுங்க, அது ஒண்ணு முக்கியமான விஷயம். அதே மாதிரி ஏஜ்டு பீப்புள்ஸ் இருந்தா நீங்களே எக்ஸசைஸ் பண்ணுங்க, இல்ல வாக்கிங் போயிட்டு வாங்க, இல்ல மெடிடேஷன், யோகா, மூச்சு பயிற்சி இதெல்லாம் பண்றப்போ, பிராணாயாமா இதெல்லாம் பண்றப்போ வந்து ஓரளவுக்கு மைண்ட் கிளியரா இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து அந்த நீங்க ரொம்ப சோம்பேறித்தனமா இருந்தாதான் அது ஒரு பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கும். அதனால நீங்க ரொம்ப ஆக்டிவா இருந்துட்டு காலையில நேரத்துல எந்திரிச்சு வாக்கிங், ஜாக்கிங், மெடிடேஷன், யோகா, இந்த ரன்னிங், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்றப்போ வந்து ஓரளவுக்கு மைண்ட் கிளியரா இருக்கும், ஹெல்த் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இந்த காலகட்டத்தை நீங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பிப்ரவரி மாதத்துல வந்து இதுதான், நீங்க எது பெருசால எந்த ஒரு பயப்பட தேவையில்லை, பெருசா எந்த ஒரு பாதிப்புமே இல்லை.
வீண் விரயத்தை மட்டும் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாவே போதும், பிப்ரவரி மாதத்தை ஈஸியா கடந்து வந்துடலாம் மேசராசி அன்பர்களே. இதை தான் நான் சொல்றேன், பார்த்துக்கோங்க. ஆல் the best, நல்லா பண்ணுங்க. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட வீடியோஸ் ஆகட்டும் நம்மளோட சேனல் ஆகட்டும் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸ் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.